இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க அருமையான இடங்களை பார்க்குறீங்க. தொடர்ந்து நிறைய வீடியோக்கள்ல நான் உங்க கூட பேசிட்டு இருக்கிறேன். நீங்க அநேக லைக் பண்றீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்றீங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்குதுன்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18ஆம் மற்றும் 19ஆம் வசனத்தை நான் வாசிச்சோம் என்றால், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றார். இங்க பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், இதுக்கு முன்னாடி நடந்ததை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க, பூர்வமானவைகளை சிந்திக்காதீங்க, நடக்க போற காரியங்களை குறித்து யோசிக்காதீங்க, நாளைக்கு என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன ஆகுமோ, நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், புதிய காரியத்தை நான் செய்ய போகிறேன், அது இப்பொழுதே தோன்றும்னு சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு புதிய காரியத்தை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா, இப்பொழுதே அது தோன்ற போகிறது, நீங்கள் அதை அறிந்து கொள்ளுங்க. அவர் வனாந்திரத்துல வழியை உண்டு பண்ணுகிற தேவன், அவாந்திர வெளியில் ஆறுகளை உண்டு பண்ணுகிற தேவன். இது பாருங்க, ஒரு மலை பிரதேசமா இருக்கு. முன்னாடி இருந்த அரசாங்க ஊழியர்கள் எவ்வளவு அருமையாய் பாதை அமைத்து கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு அருமையான இங்க நிறைய விவசாய நிலங்களை அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. பாருங்க, வனாந்திரத்தை வழியாய் மாற்றுகிற தேவன், அவாந்திர வெளியை ஆறுகளாய் உண்டு பண்ணுகிற தேவன். இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய டேம் உண்டாகி அநேக பட்டணங்களுக்கு இது ஆறாய் கொண்டு செல்லப்படுகிறது. அநேக ஜனங்கள் இதன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், அநேக விவசாயிகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அப்ப உங்களையும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்ற வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். முந்தினவைகளை நினைக்காதீங்க, பூர்வமானவைகளை சிந்திக்காதீங்க. கர்த்தர் இன்றைக்கே உங்க வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்ய போகிறார். நம் ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா, அவங்க வாழ்க்கையில நீர் புதிய காரியங்களை செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். பழையவையெல்லாம் ஒழிந்து போகட்டும், எல்லாம் புதிதாய் மாறட்டும். புதிய ஆசீர்வாதத்துக்குள்ள ஆண்டவரே புதிய ஒரு வழியை திறந்து நீர் அவங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.